என்ன மேலுக்கு இருந்து கதைக்காம?
ஓ, மேலுக்கு இருந்து ஒரு ஆள் படுக்குதான், படுத்துக்கிட்டு வா போவோம் வா போவோம்னு கூப்பிடுதான் வந்தது. கத்த துவங்கிட்டு.
என்ன சொல்லிக்காங்க?
இப்போ மாறாமையில் ஏழாண்டு இருக்காங்க. ஏழாம் மட்டக்களப்பு கொண்டு போய் அங்கே கொண்டு போய் அங்கே ஏழாண்டு தான்.
இல்லை, பாருங்க பிள்ளைய பார்த்துட்டு சரி. ம், இங்கெல்லாம் என்ன கதைக்க புரியல.
என்ன தெரியும், என்ன சொல்றாங்க? வீட்டுல நான் இருப்பேன். சொல்றாங்க, அந்த வீட்டு நானும் கட்டியா ரெண்டான். அதோட ஒரு 2 நாளைக்கு நான் படுத்து கண்டது ஆகுறது.
HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? ஒரு ஆமாம்மா ஜலவாறு பழஜி சரியான வெட்டு மச்சான். அந்த பக்கம் கோவில் போகிறது வாம். பாருக்கு அடுத்த ரோட்டில் வந்ததா மச்சான் இந்த சந்தி. சரியா போக்கு தெரியுதா? என்னண்டா மச்சான் இங்கே வந்திருக்கிற காரணம், ஒரு பிள்ளைக்கு சரியான சீரியஸ் மச்சான். அதாவது அந்த புள்ள வந்து ஆசைப்பட்டு ஒரு வீடு ஒன்று கேட்டுக்கிறா. அதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம் மச்சான். ஆனால் அந்த வீட்டில் நிறைய உறவுகள் வந்திருக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு இப்போ வந்து 17 வயசு மச்சான். 13 வயசில் ஒரு பெரிய வருத்தம் ஒன்று வந்திருக்கு, கேன்சர் வருத்தம். இப்போ வந்து அந்த பிள்ளைய கைவிட்டுட்டாங்க மச்சான், ஒன்றும் செய்யலான்னு சொல்லி. அதுக்காக இப்போ ஒரு கிழமையாக வீட்டில் இருக்கிறாங்க. படுத்த படுக்கையில் இடுப்பு கீழேருந்து இயங்கல மச்சான். சரியா நானும் உள்ளுக்கு போய் பார்த்தேனா மச்சான், அவங்களோட அம்மாவும் பேச்சு வருது இல்லை. இதுக்கு முன்னே நம்ம நேரடியாக பேச போனாலும் பேச்சு வரல மச்சான். அவங்களோட அப்பா வந்து அவங்களோட பிள்ளைக்காக மகளுக்காக அவர் மேசன் இப்படி உறவுகள் கொடுத்த உதவியை வச்சு மச்சான் அந்த மகள்ற ஆசையின்படி இந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லி ஒரு வீடு கேட்டிருக்கா மச்சான் மகள். அந்த அப்பா வந்து அவரே கட்டுறாரு வீடு. சரியா மச்சான், அது உறவுகள உதவி எடுத்து தான் மச்சான் கட்டுறாரு. அவங்களால முடியல. அந்த பிள்ளைக்கு அந்த ஏற்கனவே ஆரம்பத்தில் வந்த வருத்தத்துக்கும் ஏற்கனவே இருந்த வீட்டையும் விற்று போனாங்க மச்சான். இப்போ இருக்கிற வீடு மாமியார் வீட்டில் வந்து தகரக்கோட்டையில் இருந்துக்காங்க. தகரக்கோட்டையில் வந்து இருக்கலாம தான் இருக்கலாமன்ட்டுலாம் அவங்களோட சித்திர வீட்டிலேயும் வந்திருக்கிறாங்க மச்சான். மாறி மாறி இருக்கிற இப்போதைக்கு அந்த புள்ள வந்து வீடு கேட்குறான் மச்சான், ஆசையின்படி வீடு கேட்குறான். அது எப்படி சொல்கிறது, அந்த புள்ள என்னண்டா மச்சான் சொல்ல போனால் எப்படி சொல்கிறது உங்கள்கிட்ட, அந்த புள்ளோட எப்படி சொல்லுவாங்க, இப்போ சில பாட்டியல் தெரியாமல் சொல்லுவாங்க. சரி கதை முடிஞ்ச மாதிரி தான் மச்சான் இருக்கு. நிறைய உறவுகள் வந்திருக்கு. உங்களால் முடிஞ்ச உதவியை மச்சான் அந்த புள்ள கேட்ட ஆசையின்படி இந்த வீட்டை முடிக்கிறதுக்கு கேட்குறான் மச்சான். அவங்களோட அப்பாவாலையும் மேலாது. அப்பா இன்னொரு மேசனை போட்டு வேலை செய்கிறதுக்கும் சம்பளம் கொடுக்க அவர்கிட்ட காசு இல்லை மச்சான். உறவுகளே, இந்த புள்ளைய நான் காட்டுனா நீங்கள் உதவியை செய்வீர்கள் மச்சான். அதை நான் நேரடியாக பார்க்குறதால அப்போ எனக்கே அந்த வீடியோ எடுத்துக்கலாம் மச்சான். அவங்களோட அம்மாவையும் எடுத்துக்கலாம் இருக்கு, அவங்கள பேச்சும் பிறகு இல்லை மச்சான். அந்த புள்ளைய இன்றைக்கோ நாளைக்கோ தெரியல மச்சான். அதான் சொல்கிறேன். அந்த வீட்டில் உறவுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க மச்சான். இங்கே பார்த்தாலும் பிள்ளைகளும் இருக்கு, பொடியனாலும் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு மச்சான். சரியா? உள்ளுக்கு உறவுகள் இருக்கிறத என் காட்டுறேன் மச்சான். இப்போ உங்களுக்கு விளங்கும். அவங்களோட சொந்தம் வந்துட்டதும் கேட்குறதுக்கும் எல்லாரும் ஃபீல் ஆகுறாங்க மச்சான், குளறாங்க. அதனால் கேட்டுக்கலாம் இருக்கு. நானே தனியாக பேசி உங்கள்கிட்ட சொல்லுவோம், உதவியை வாங்கி எடுப்போம். அந்த வீடை முடிக்கிற அளவுக்கு. அதுக்கிடையில் அந்த வீடை முடிக்கணும் மச்சான். ஒரு கிழமை இல்லை, ஒரு 10 நாளைக்கு அந்த வீடை முடிக்கணும். சொல்லலாம் மச்சான். நான் சொல்லலாத நேரத்தில் ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கிற காசை ஆக்கள்கிட்ட வாங்கி ஓரளவுக்கு மட்டத்துக்கு கொண்டு வந்துருக்காரு. அதுக்கு மேலே கேவு கட்டி கோபிசம் அடித்து வேலை பார்க்கணும் மச்சான். அதுக்கிடையில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உதவியை செய்யணும் மச்சான். இது கட்டாயமான உதவி செய்தால் நல்லம். அதுக்காக தான் மந்திரிக்கன். பாப்போம், உள்ளுக்கு பாப்போம். சரியா மச்சான்? போமா உள்ளுக்கு. பாருங்க மச்சான், இது அவங்களோட வீடு இல்லை, இது வந்து அவங்களோட உறவுகள் இருக்கிற. இப்போ வந்துருக்காங்கன்னா இந்த வீட்டுக்கெல்லாம் இருக்கா மச்சான். காட்டினா எங்கே மச்சான் காட்டுற? புள்ள இல்லாத கட்டத்தில் படுக்குது மச்சான். சரியா? அப்ப
நல்லா தான் இருந்த அந்த புள்ள திடீரென்று கடவுள் இந்த வருத்தத்தை கொடுத்ததுக்கு அவருக்கு தான் நம்ம இதை சொல்லணும்.
பிரச்சனை யோசிக்காங்க. இப்போ இந்த பிள்ளைக்கு இப்படி ஒன்று ஏதோ ஒன்று நடக்க போகணும் போட்டு தானே எல்லாரும் பாரு இல்லை.
இல்ல, அப்படி என்று இல்ல, சும்மா வாரம் நாங்க.
வாரம்.
பிள்ளைக்கு ஒன்று நடக்காம இருக்க கடவுள் ஆசீர்வாதத்தோட இருக்கிறாங்க.
ஒன்று நடக்க போனான்னா நாங்கள் யோசிக்கலாம். இப்போ என்ன செய்யறது தம்பி? இப்போ 3 வருஷம் கூடி தாய் ஒருத்தி திட்டுறாங்க கொழும்புல. 3 வருஷம் கூடி இப்போ.
3 வருஷமா?
3 வருஷம் கூடி கொழும்புலாம் போகிறதும் மாறுறதும் போகிறதும் மாறுறது. அந்த புள்ளி ஒரு 2 மாதத்துக்கு வச்சுக்கிறேன், மரம் கொண்டாடுறேன், மரம் இங்கே கொண்டு 3 4 4 நாளைக்கு வச்சுக்கிறேன், மரம் கொண்டு வர்றேன். இப்படிதான் ஒரு புள்ள படிக்குது. அவர் தங்கச்சி ரெண்டு புள்ளி எழுதான்.
ரெண்டு பிள்ளைகள் தானே?
ஓ, ஒரு புள்ள படிக்குது.
பிரச்சனை இல்லை, பாருங்க பிள்ளைய பாருங்க, பேர
நாங்கள் பார்க்கலாம் மாறா, நான் இங்க பக்கத்து வீடு தான்.
பக்கத்துலானே?
ஓ.
அப்ப இது அவங்களோட வீடு இல்லைண்ணே?
அது பிள்ளை இது.
இது மற்ற தங்கச்சி.
அவருக்கு வீடு இல்லை. அவ வீட்டு போட்டு அங்க கொண்டு கட்டிக்கா, அங்கே ஒன்னாக்குறா, அந்த புள்ள ஒன்னாட்டுக்கு போறதுக்கு.
ஒன்னானு. அப்ப அவங்களுக்கு சித்தி.
அவருக்கு தான் நான் கிட்ட நான் வீடு கொடுத்துருக்கேன்.
சரி அம்மா, பிரச்சனை இல்லை, பாருங்க பிள்ளைய பார்த்துட்டு. சரி. இங்கெல்லாம் என்ன கதைக்க போயில?
அவங்க அம்மா.
என்ன தெரியும், என்ன சொல்ற? வீட்டுல நான் இருப்பேன். நீ அந்த வீட்டு நானும் கட்டியாருண்டான். அதோட ஒரு 2 நாளைக்கு நான் படுத்து கண்டு ஆகுறது.
கைத்த.
காலை
<laughs>
10 10 அடி சனம் பழம்.
வெளியில வந்து சொல்லுங்க, அந்த பிள்ளைய வச்சு நம்ம மன
காலெல்லாம் கையெல்லாம் வேலை செய்து உண்டு, காலை உண்டு வேலை செய்யுது.
ம்.
தூக்கி தூக்கி தான் எல்லாம் வைக்கணும். காலை மிருகி கொண்டு வச்ச எப்பா குதிரையில வச்சு குளிக்க வாத்து ரெண்டு லீப்பம் தூத்துனேன். தூத்துனது அப்புறம் என்ன தூக்கி கொண்டு வளர்த்தாட்டுங்கண்டாங்க. வளர்த்தாட்டுனாங்க. குத்து குத்து மத்து இந்த கையெல்லாம் பிய்யாட்ட பார்த்து பதிச்சிருக்காங்க. இந்த கையெல்லாம் பிய்யாட்ட.
எல்லா இடமும் பரவிது.
எல்லா இடம் என்ன தொடாங்க, என்ன தொடாங்க, தொடாங்க என்ன.
சரி, யோசிக்காங்க. சரியா, கவலைப்படக்கூடா. என்ன செய்யல. ம். என்ன சொல்லிக்காங்க?
இப்போ மாறாமையில் ஏழாண்டி இருக்காங்க. ஏழாம் மட்டக்களப்பு கொண்டு போய் அங்கே கொண்டு போய் அங்கே ஏழாண்டாங்க.
இப்போ எத்தனை வயசு?
17 வயசு.
14 வயசு. ஒரு பிள்ளை தானே?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர். அப்போ இது எத்தனை ஆகுது?
இதுதான் மூத்தாள்.
மூத்தாள். மற்ற?
இந்த
மற்ற எத்தனை வயசு அதுக்கு?
எனக்கு 14 வயசு.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ கடைசி எப்போ போய் வந்தப்போ ஹாஸ்பிட்டலுக்கு?
முந்த நாள் தான் வந்தேன் நான்.
இந்த நாள்?
முதலாம் தேதி அங்கேருந்து வந்த மாறா.
முதலாம் தேதியா? எங்கே போன?
மாரகமையில் ஒரு வருஷம் வாட்டில் இருந்தேன் நான். அப்புறம் கிளினிக்கு போய் போய் வந்து 6ஆம் மாதம் முதலாம் தேதி, 6ஆம் மாதம் 6ஆம் தேதி கிளினிக். அதுக்கிடையில் வருத்தம் கூடிது. முதலாம் தேதி கொண்டு போய்த்தான் கொண்டு வச்சிருந்து 7ஆம் மாதம் முதலாம் தேதி பிறகு வர வர சொல்லி கதைச்சி, நாங்கள் நீ ஒன்றும் செய்ய இயலாது, நீங்கள் போங்க கொண்டு போங்கன்னு இருக்காங்க. அதுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. இந்த குத்து வத்து இது வருத்தம், அதுக்கு குளிசையெல்லாம் அந்த குளிசை முடிஞ்சா.
நீங்கள் இருங்க. நீங்கள் சரி மச்சான், நிறைய உறவுகள் வந்திருக்காங்க. என்னன்னு சொன்னால் இப்போ வந்து உங்களோட அப்பா அவங்க மகளுக்கு ஏற்ற மகளுக்கு ஆசைப்பட்ட மாதிரி வந்த உறவுகளும் மண் எடுத்து கொடுத்த உறவுகளும் இருக்கு, கல் எடுத்து கொடுத்துருக்காங்க மச்சான். இது வந்து அவங்களோட சித்திர வீட்டில் தான் இருக்கிறாங்க. இதான் அந்த புள்ளோட வீடு. சரியா மச்சான்? இது வந்து இந்த புள்ளோட அம்மம்மாட இது தகர கொட்டில் மச்சான். இதில் இருக்காங்க. ஏன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு ஆரம்பத்தில் வருத்தம் வந்த வர முதல் மச்சான் இந்த வீடெலாம் இருந்திருக்காங்க. சரியா? அதுவும் அந்த புள்ளோட வீடு மச்சான். அந்த வருத்தம் வந்ததுலேருந்து காசு இல்லாமல் அந்த வீடை விற்று போட்டாங்க. சரியா? இது வந்து அவங்களோட அம்மம்மாட வீடு மச்சான். சரி, இப்போ இடிக்காலம் அந்த புள்ள வந்து அவங்களோட சித்திர வீட்டில் இதைத்தான் மச்சான் கட்டுறாங்க. சரியா? இப்போ அந்த புள்ளோட கதையை கேள்விப்பட்டு மச்சான் இப்படி ஒரு நிலைமை வந்துருக்கு. இதான் அந்த மேலே இருக்கிறவர் தான் அவங்களோட அப்பா. சரியா? அவர் கொடியனும் வேலை செய்கிறாரு. அப்போ இது வந்து மச்சான் ரெண்டரை மண்டை ஒரு குசினியும் கட்டுப்படுது பாருங்க மச்சான். இதுக்கு தேவையானவர்கள் யாராவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்தால் நல்லா இருக்கும் மச்சான். என்னென்னு சொன்னால் இது ஒரு அந்த பிள்ளைக்காக பாருங்க, எங்களோட அப்பா வேலை செய்கிறான். அவர் ராவும் பகலும் இல்லாமல் வேலை செய்கிறாரு. அவருக்கும் கூட உதவி செய்கிறதுக்கும் மேசனுக்கும் கூட சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி தானே அவரே மகளுக்காக வேலை பார்த்துக்கார் மச்சான். இந்த கீழே இருந்து மேலே வரையும் அவர் ஆனால் தனிமையில் வேலை செஞ்சுட்டு மச்சான். உங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் இதை வீடியோ ஷேர் பண்ணுங்க, இந்த பிள்ளைக்கு ஷேர் பண்ணுங்க மச்சான். ஆசைப்படி அந்த வீட்டில் இருக்கணும், வீட்டில் இருந்தால் நல்லா, அதுக்கிடையில் அந்த வீடு முடிஞ்சிரும்னு சொன்னால் பெரிய ஒரு சந்தோஷம் மச்சான். நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும். உங்களோட அப்பாவை எடுப்பிப்போமே என்னென்று ஒருக்கா கேட்போம், கேட்டு போட்டு சொல்கிறேன் சரியா மச்சான். இவங்க தான் அவங்க பிள்ளோட அப்பா. பாருங்க, பிள்ளைக்காக அவரே மேசனுக்கு காசு கொடுக்கறதுக்கு இயலாம வர்ற தொழில் வந்து மேசன் தானே.
ஆமாம்.
இப்போ தன்னை மகளுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாசமா வேலைஞ்சு கொண்டிருக்கிறார். இது இப்போ வந்து ஆறு உதவி மூலமாக செய்து கொண்டு வர அரசாங்கம்.
இது வந்து அரசாங்கம் தர உதவி. அரசாங்கம் தர உதவி. ஏன்னா அரசாங்கம் தர உதவி அது காணாது.
ஆனால் அதுன்னு போடணும்னா
நாங்களும் போடணும். இப்போ நான் வேலைக்கு போனால் தான் அந்த காசு எடுத்து இதுக்கு போடலாம்.
ம் ம் ம்
வேலைக்கு போகிறதுக்கும் இயலாது. பிள்ளைய விட்டுட்டு போகல. அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், நான் தான் போகணும் எல்லாத்துக்கும்.
ம்
மனுஷால இயலா, தூக்கி சாத்த இயலாது, நான் தான் தூக்கி சாத்தணும். அதுக்கெல்லாம் இந்த வீட்டையும் கட்டி அந்த பிள்ளைய அந்த வீட்டில் கொஞ்சம் இருக்கிறதுக்கு ஒரு ஆசைக்காக அந்த பிள்ளைய கொண்டு அதையும் கட்டி அதையும் கட்டணும்.
ம்
அதுதான் இப்போ எங்களுக்கு இந்த உதவி செய்கிறதுக்கு ஒரு ஆட்கள் இல்லாமல் தான் நாங்கள் தட்டுப்பட்டு இருக்கோம். இந்த ஒரு கோபிஷத்துக்கு ஒரு உதவி செஞ்சாலும் போதும்.
போதும்ண்ணே.
மற்ற வேலையை நான் கொஞ்சம் கொஞ்சம் வேலையிற காசுலையாக எடுத்து நான் பூசிக்கொள்வேன்.
ம்
இப்போ எனக்கு ஒரு கோபிஷம் அடிக்கிறதுக்கு இப்போ மரம் சாமான் வாங்குறதுக்கு அதுக்கு மட்டுமே இப்போ ஒரு 4 கிட்ட பிடிக்கும். இப்போ அவை தார காசி காணாது காணாது.
காணாது.
இப்போ 10 லட்சம் ரூபா தாராங்க.
ம்
இதுக்கு எப்படியும் ஒரு 25 20 லட்சத்துக்கிட்ட போகும்.
போகும்ண்ணே.
இப்போ நாங்கள் இந்த செலவுலாம் இந்த ஓடி ஓடி இந்த மோட்டர் பைக்கில் விற்று போட்டு தான் அத்திவாரம் போட்டு,
ம் மோட்டார் விற்று போட்டு தான்
மோட்டைக்கில் விற்று போட்டு தான் அத்திவாரம் போட்டு பிள்ளைய கொண்டு வரதுக்காக தான் அந்த மோட்டைக்கில் வாங்கினது.
வாங்கினேன்.
வாங்கின அந்த அதுவும் இல்லை.
இப்போ அதுவும் இல்லை.
அதை விற்று போட்டு தான் அத்திவாரம் போட்டு, அத்திவாரம் போட்டு எந்த மட்டும் கட்டிருக்கு. இப்போ முதல் காசு 3 லட்சம் ரூபா காசு இருந்தாங்க.
ம்
அதுக்குரிய மாதிரி இந்த சாமான் வாங்கிருக்கு.
ம்
அதுக்குள்ளேயும் மண்ணும் கல்லும் ஒரு ஆள் இப்போ இன்றைக்கு உதவி செஞ்சு இன்றைக்கு தந்தது.
தந்தன ஒரு ஆள் உறவுகள் தந்துருக்கீங்க.
அவைய காசு கேட்காங்களா கேட்கலையா தெரியாது.
ம்
ஆனால் வாங்கி தந்தாங்க. அவங்க கையில் காசு இல்லைண்டையிலும் வாங்கி தந்துட்டாங்க. 1000 கல்லும் மண் ஒரு லோடு தந்திருக்காங்க. இப்போ அவையில உள்ளடை பிரச்சனை இதுதான்.
இப்போ என்ன பிள்ளோட பிரச்சனை என்ன?
இப்போ பிள்ளைக்கு கொஞ்சம் அடிக்கடி அடிக்கடி ஆஸ்பத்திரி போகணும், கடுப்பு போல் அது இது அப்படி இப்படியே இருந்து ஆஸ்பத்திரி போக வரும்.
ம் இப்போ எப்படி வீடு இந்த உறவுகள் நிறைய பேர் வந்துருக்கிறாங்க.
ஓ எல்லாம் வந்து எல்லாரும் வந்து அவையில அம்மம்மா மச்சால் மாதிரி மாமி மாதிரி தான் நிற்காங்க.
ம் இல்லைங்கண்ணா.
ஓ
இப்போ ஃபுல்லாக ஆசைப்படி தான் கேட்டிருக்கிறேன் இந்த வீடு.
ஓ பிள்ளையோட ஆசைப்படி தான் இந்த வீட்டில் டக்குன்னு கட்டி இருக்கணும், வந்த இதில் கட்டணும் என்றுதான்.
ம்
இப்போ நாளைக்கு நானே இதில் படுத்து கிடந்து சுற்றி மனமாறி போய்
ஆ மனமாறி போயிரு.
அதுக்காக தான் இவ்வளவு நித்திரையும் இல்லாமல் வேலையை பார்த்துருக்கீங்களா உங்களோட மகளுக்குன்னு?
இதே அடியோடய இல்லை. எங்கே இந்த பிள்ளைய ஆட்டிக்கொண்டு ஏறிக்கொண்டு இந்த பிள்ளை உடம்பு வத்ததுக்காக ஆட்டிக்கொண்டு ஏறிக்கொண்டு.
ஆட்டிக்கணும். இப்போ என்ன ஆளால் நடக்கலான்டா என்ன சார்?
நடக்கலாண்டினா இந்த நாரியில் உள்ள கட்டி இந்த இறங்கிட்டு காலுக்கு காலுக்கு இறங்கினபடியாக அந்த இது சீரழிந்து வைத்து கால் கால் கிள்ளினாலும் நோவாது.
ஆ. செயலிழந்து போயிட்டு. ஆ. இப்போ டாக்டர் என்ன கை விட்டு தராங்களா?
டாக்டர் மாதிரி அந்த கேன்சருக்கு மருந்து செய்யலை, ஏழை கைவிட்டுட்டாங்க.
செய்யலாண்டு கை விட்டு தான்
இந்த குத்து வலிக்கு தான் மருந்து செய்கிறாங்க.
மருந்தை செஞ்சு வராங்க.
ஓ போய் குளிச்சு எடுத்து வரலாம்.
ஆ.
குளிச்சு என்ன சீரியஸ் இருந்தால் காய்ச்சி கீழே வந்தால் போய் சேலங்கிலம் போடுவாங்க.
இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷமா இந்த வந்து
4 வருஷமாக நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கோம். முதல் முதல் மட்டக்களப்பில் ஒரு ஒரு 6 மாதம் செஞ்சோம். அதுக்கு பிறகு திருப்பி என்ன கேன்சர் தானான்னு கண்டுபிடிச்சதே அங்கே மாரகமாய் 15 நாளைக்கு மாறி மாறி நிற்கிறேன். அங்கே தகப்பனும் நிற்கலாம், தாயும் நிற்கலாம்.
இப்படி பிள்ளைக்கு ஒரு நிலைமை இருக்கக்குள்ள உங்களால் எப்படி வேலை செய்ய முடியும்?
வேலை செய்யத்தானே வேணும். ஆறக்குழிச்சு வேலை செய்கிறதுக்கு இப்போ சம்பளத்துக்கு காசு, சம்பளத்துக்குன்னா அது காசு வேணும்.
வேற யாரையும் போட்டு செய்யறது?
ஒரு ஒரு லேபருக்கும் இதுக்கும் இப்போ 7000 ரூபாய் கிட்ட வேணும் முடியும்.
ஆ, அப்படி முடியும்.
4000 ரூபா வரைக்கும் 3000 ரூபா லேபர்.
இல்லை.
இந்த வேலை செய்கிறவர் மனுஷர் தங்கச்சி தம்பி, அவருக்கும் பிள்ளைக்காக தான் செய்கிறோம்.
ஆ, இப்போ ரெண்டு பேருக்கும் சம்பளம் இல்லை, பிள்ளைக்காக தான் சரி.
அவருக்கும் சம்பளம் இல்லை, எனக்கும் சம்பளம் இல்லை, அதுக்காக தான் செய்கிறோம். இல்லாட்டி நாங்கள் வேறு இன்னொரு மேசன் தூக்கி போட்டோம் அப்படின்னா இன்னும் கட்டு இன்னும் ஓடிடு ஓடிடு ஓடி முடிஞ்சிருக்கு.
சம்பளம் கொடுக்கணும். ஓடி ஓடி முடிஞ்சிடும் கட்டி.
இப்போ ஒரு கிழமைக்குள்ளே கட்டலாம்.
அதுக்கு காசு வேணும் மீன்.
காசு தான் எங்களுக்கு இப்போ. ஆட்கள் இதுக்கு முதல்ல எங்களுக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் உதவி செஞ்சவங்க எல்லாம் மாறாமலே போயிட்டு அவ்வளோ காசு 15-20 லட்சம் ரூபாய்க்கிட்ட போயிட்டு.
ம். குயிக்கா செய்யணும் என்ன? இது பண்ண நம்ம குயிக்கா செய்யணுமா?
ஒரு கொஞ்சம் குயிக்காக செஞ்சால் அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் இதாகிருக்கு. இந்த பிள்ளை இந்த பிள்ளை இரவு பட்ட வாடு நானும் மனுஷன்.
ஆ.
இந்த பிள்ளைக்கு ஒரு ஆள் அது மேலுக்கு ஏறி படுக்குதான், இன்னொரு ஆள் காய்ச்சி இருக்குதான், வெளியால் நிற்குதான் அவன் கட்டத்தை இங்கே இந்த கொட்டியில் கொண்டு வா கொண்டு வா கொண்டு போன்னு சொல்லிட்டு நீ அந்த இதுக்குள்ளே கொண்டு வரையிலுமா?
ஆ. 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 என்ன மேலுக்கு இருந்து கதைக்காம?
ஓ மேலுக்கு இருந்து ஒரு ஆள் படுக்குதான், படுத்துக்கு வந்து வா போவோம் வா போவோம்னு கூப்பிடுதான் வந்தது கத்த துவங்கிட்டு.
ஆ.
அப்புறம் ஒரு மாயா நெஞ்சு திராவி கிராவி ஒரு மாயா பிள்ளைன்னு திரியாக்கியாச்சு. இப்போ விசேஷப்பட பாட்டையும் கொடுத்து ஜீவம் பண்ணி தான் அந்த பிள்ளை இரவு படுத்து ஜீவம் பண்ணி தான் படுக்குது.
ஜெபம் பண்ணி வச்சுக்கல.
இது அங்கே ஒரு பாஸ்கர் இருக்கார், டெலிஃபோன் பண்ணி சொன்னால் ஜீவம் பண்ணுவேன் டெலிஃபோன் இதால் காதுக்குள்ளே வச்சா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் சொல்லும்.
ம்.
இப்படி தான் இப்போ இந்த பிள்ளைய வச்சு இந்த பிள்ளைய வேறு இடத்துல வச்சுருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கிற விட சித்திர விடலாம் இருக்கிறேன் மச்சான், உங்களோட மச்சான்.
அது சித்திர வீடுலாம் இருக்கு. ஓ ஓ என்ன அது அதுக்குள்ளே இந்து தானே,
ம். அதுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லை.
இந்து தெய்வம் இருக்கு.
ஆ.
இந்து தெய்வம் தான் அங்கே அதுக்குள்ளே இருக்கு. இப்போ நாங்கள் கிறிஸ்டியனில் மாறிட்டோம், அவையே இந்து.
ஆ. ஆ, அவங்க இந்து. ஆ.
இப்போ நாங்கள் முதல்ல இந்துவாக தான் இருந்த அந்த பிள்ளைக்காக கிறிஸ்டியனில் மாறிட்டோம்.
ம். ஆ.
இப்போ அந்த அந்த கிறிஸ்டியன் இது ஜீவமணி ஜீவமணி தான் அந்த பிள்ளை இப்போ இப்பயும் இதாக இருக்கு கொஞ்சம் உஷாராக அதான் கடவுள் இதெல்லாம் சித்தியாக தான் இருக்கு.
இருக்காங்கண்ணே.
கடவுள் தான் நீ அந்த பிள்ளைய காப்பாற்றணும்.
கடவுள் எல்லாம் இருக்கு.
கடவுள் கையில்.
மச்சான், என்னன்னு சொன்னால் அந்த புள்ளோட பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை, சரியா மச்சான்? அப்போ வந்து இந்த வீடு கட்டுறது வந்து உங்களுக்கு விளங்கும் ஆசை என்ன, அந்த புள்ள கேட்டிருக்க ஆசையின்படி இந்த வீட்டில் கட்டி என்ன இங்கே வைக்கணுமென்ட்டு ஆசையாக கேட்டிருக்கீங்க மச்சான். அது ஒரு பெரிய ஒரு வருத்தம், சீரியஸாக இருக்கு. அதுக்கிடையில் இந்த வீட்டை முடிக்கணும். அந்த அது வரைக்கும் எங்கள்கிட்ட உதவிகள் இல்லை. வேற மேசனையும் லேபரையும் போட்டு வேலை செய்கிறதுக்கும் பற்ற காசு கொடுக்க வசதியும் இல்லை. உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்ச மச்சான். அந்த பிள்ளைக்காக அந்த பிள்ளைய கொண்டு அந்த ஏற்கனவே காட்டியிருக்கிறேன். அந்த புள்ள படுத்த படுக்கையில் இருக்கி, சாப்பிடுறதும் இல்லை, அப்படியே இருக்கு மச்சான். அது எப்போன்னு தெரியல மச்சான். ஆனால் உங்களோட அப்பாவை வச்சு நம்ம கதைக்கக்கூடாது. ஆனால் ஒன்றும் சொல்லிக்கலாம், உங்களுக்காக சொல்கிறேன். உறவுகள் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும். இந்த வீடை முடிச்சு கொடுத்து அந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி ஆசையை நிறைவேற்றணும் மச்சான். நம்ம சரியா கடைசி நேர உதவியை கேட்டிருக்கி மச்சான். அந்த வீடு வேணும், இந்த வீட்டில் நான் படுக்கணும் என்று கேட்டிருக்கி. அந்த வீட்டு வரைக்கும் இருக்கு மச்சான் அந்த புள்ள. கடவுளே என்று அதுக்கு அந்த இப்பயும் குத்து வலி தாங்க இல்லாமல் அணி அணி இருக்கிறான் மச்சான். நான் நேரடியாக போய் பார்த்தா அந்த பிள்ளைய படுக்கையில் இருக்கக்குள்ள எல்லாம் உங்கள்கிட்ட காட்டலாம் மச்சான். இப்படியான உறவுகள் நிறைய பேர் வந்திருக்கு. என்னமோ தெரியல, ஏதோ என்ன பிரச்சனைன்ற மாதிரி தான் மச்சான். நிறைய உறவுகள் வார உங்களோட ஊர்லேயும் அப்படி இருக்கும். ஒரு ஒரு குடும்பத்துலேயும் இப்படி நான் சம்பவம் நடக்க போகணும்னு சொன்னால் நிறைய உறவுகள் வார மச்சான். அது செய்து நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களோட அப்பா தான் மச்சான். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த வீடை சீக்கிரமாக முடிச்சு விட்டோம்டா, ஒரு 2 கிழமைக்கு முடிச்சு விட்டோம்டா பரவாயில்ல மச்சான். அந்த மகளுக்கு என்ன ஏதுன்னு தெரியல மச்சான். ஒன்றோ ரெண்டோ நாள் தெரியல, டைமோ தெரியல மச்சான். உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க மச்சான். பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இப்படி ஒரு சந்தர்ப்பம் நானும் ஒரு பொடியன்தான் கோல் எடுத்து வந்த வெளியிலேருந்து எடுத்த மச்சான். எடுத்து வந்த அந்த கோல் எடுத்து ஒரு மச்சான் கட்டாயம் நீ போகணும் மச்சான். அந்த புள்ளோட ஆசைக்கு அந்த வீடை செய்து கொடுங்க, அந்த உறவுகளால் முடியும் ரெண்டு மச்சான் என்ன வர வச்சாங்க. இவங்களும் சொல்லலை எனக்கு. அந்த பொடியனும் முடிஞ்ச அளவுக்கு உதவியை செஞ்சிருக்கிறான். அவராலையும் மேலாது உறவுகளால் எந்த வீடியோ பார்த்து உறவுகள் செய்யும்னு சொல்லி அந்த பொடியன் அனுப்பியிருக்காரு மச்சான். அவனுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு நன்றி. உறவுகள் நீங்களும் உங்களோட முடிஞ்ச உங்களால் ஏலாட்டி ஷேர் பண்ணுங்க மச்சான். நிறைய மக்களுக்கு போய் சேரும். அவங்களாவது சின்ன உதவியை செய்வாங்க. சீமந்துக்கோ கல்லுக்கோ ஏதாவது செய்தாங்கன்னு சொன்னால் ஒரு குடும்பமாக வந்து மொத்தமாக முடிக்கிற ஆக்களும் இருக்கு மச்சான். நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்குலாம் இருக்கு. சரியா மச்சான்? பாரு, மகளுக்கு பெரிய ஒரு வருத்தம். தகப்பன் தான் வேலை செய்கிறாரு. புல்லா இருந்து வேலை செஞ்சீங்கண்ணா ஒரு மேசனம் இல்லை.
அத்திவாரத்தில்
அத்திவாரம் தனியாக இருந்தவன் இந்த வீடை ஒழுப்பிருக்கீர்கள். இப்போ உங்களோட லட்சியம் ஒன்று இருக்கீனே, பிள்ளைக்கு ஒன்று செய்யணும். வேற மேசன் இல்லாட்டியும் செய்வியல்.
செய்வேன்.
இப்படி உதவியல் வந்தா நீங்க வேற மேசனை போட்டு செய்யலாமா?
செய்யல. உதவிகள் வந்தா செய்யல.
செய்யணும். ஏண்டா பிள்ளைக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்கக்கூடாது, செய்யக்கூடாது. நான் என்றாலும் என் மகளுக்கு இப்படி இருந்தால் நான் வேலை செய்ய மாட்டேன். வேலை ஓடாது.
வேலை ஓடுதெல்லாம் என்ன செய்யற, கட்டி ஆகணுன்றதுக்காக.
கட்டி ஆகணும், புள்ளோட ஆசைக்கு செய்யணும்னு தான் இறங்கிருக்கேன். சரி மச்சான், நீங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச சீமந்துக்கு உதவி செய்யட்டா? சீமந்துக்கு என்னால் முடிஞ்சது.
ஒரு ரெண்டோ மூணோ செஞ்சால் என்னால் முடிஞ்சே செய்யட்டான். ஆ, அப்போ என்னால் முடிஞ்சது நான் தாரேன், சரியா? என்னால் முடிஞ்சது ஒரு பக்கெட்டுக்கு இல்லாட்டி மூணு பக்கெட் நான் தரட்டுமா? எவ்வளோ முடியும் மூணு பக்கெட்டுக்கு?
மூணு பேருக்கு 6000 ரூபா.
6000 ரூபா? 6000 ரூபாய் முடியும். அப்போ அதை வச்சுக்கொள்ளுங்க, சரியா? இது என்னால் முடிஞ்சது. பிள்ளைக்கு ஏதோ செய்யணும், டக்குன்னு முடிக்கணும். சீமந்து கேட்ட மாதிரி தான் நான் செஞ்சிருக்கிறேன். உறவுகள் யாரும் பார்த்தா செய்வாங்க. நீங்களும் உறவுகள்கிட்ட என்ன கதைக்கணுமெண்டா சொல்லுங்க. உங்களோட பிள்ளைக்கு, உங்களோட மகள், ரெண்டு பிள்ளைகள் உங்களுக்கு?
ரெண்டு பிள்ளை.
ரெண்டு பிள்ளை. இது மூத்த மகளுக்கு தான் இந்த நோய் வந்துருக்கு.
மூத்த மகள் தான் வந்து.
இப்போ ரெண்டாவது பிள்ளைக்கு எத்தனை வயசு?
ரெண்டாவது பிள்ளைக்கு 14 வயது.
14. அப்போ மூத்த பிள்ளைக்கு 17.
17.
17 வயசு மச்சான். ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு இந்த மூத்த பிள்ளைக்கு தான் வந்திருக்கு. அந்த மூத்த பிள்ளைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். எதுவும் சொல்ல புரியல உறவுகள்கிட்ட.
என்ன இதே மாதிரி ஒரு நோய் உங்களுக்கு வராமல் ஆண்டவன் உங்களுக்கு உதவி செய்யணும், உதவி செய்யறாக்கள். அதான் நல்லா சொல்லி.
உறவுகள் செய்யணும்னு அவங்களால முடிஞ்ச
ம், ஒரு புண்ணியமாக இருக்கும்.
ஓ, சீமந்த உதவியை செய்தாலும்.
ஓ, சீமந்த உதவி செஞ்சால் தான் மண் கல் இல்லாட்டி கோபிச்சத்துக்கு உதவி செஞ்சாலும் மரங்களை வாங்குறதுக்கு அப்படி உதவி செஞ்சாலும் போதும்.
போதும்ண்ணா.
என்ன மரங்கள் சாமான் வாங்குறது தான் விலை கூட இப்போ.
ம்.
அது இப்போ அவிதார காசு காணாது.
காணாதுண்ணே.
நீங்கள் செஞ்ச உதவியும் ஒரு பெரிய உதவியுமா எனக்கு இன்றைக்கு.
அது சரி.
அந்த நிலைமையில இருக்கு.
நம்ம ஒரு பொடியன் சொல்லி தான் வந்தது. வெளியில இருக்காரு அவர், உங்களுக்கு தெரியுமே?
தம்பி தம்பி.
தம்பியா?
தம்பி முறை.
அது சரி. அவர் நான் சொன்னேன், தனக்கிட்ட உதவி இல்லை. உதவி இருந்தால் நான் நிறைய வீடியோவில் எடுத்து போட்டிருப்பேன். அதால நம்மளால் முடிஞ்ச உதவியை தந்திருக்கேன். அதுவும் பிள்ளைக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லியும் கதை பேச்சுகள் வராது. உங்களுக்கு எப்படி வருது, எப்படி வேலை செய்கிறீங்கன்ட்டு நீங்கள் அந்த பிள்ளைக்காக எப்படியோ முடிக்கணும் மட்டும் இருக்கீங்க.
முடிக்கணும். மனதில் கல்லாகி தான் நானும் வேலை செய்யுது.
ம். மச்சான், அந்த வீடியோ ஷேர் பண்ணணும். இது எந்த இடம்னு பொறுக்காமுங்க. அந்த இடத்துல இருக்கு மச்சான். அந்த பிள்ளைக்கு டைம் இல்லை மச்சான், நேரம் காலம் இல்லை. அது டாக்டர் கைவிட்டு தாங்க மச்சான். ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு போய் கைவிட்டு தாங்க. அந்த குத்து வலி வந்தோடனே தான் கொண்டு வராங்க. உள்ள படுக்க படுக்கையில் இருக்கு. நிறைய உறவுகள் வந்து பார்த்து போகிறாங்க மச்சான். அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியல மச்சான். நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடை எப்படியாவது முடிச்சு கொடுக்கணும். ஒரு டைம் இல்லை மச்சான். ஒரு ஒரு கிழமைக்குள்ளே முடிக்கிற மாதிரி உங்களோட கையில் இருக்கு மச்சான். ஷேர் பண்ணால் நல்லா இருக்கும். உங்களோட மகளுக்கு கேட்ட ஆசையும் அப்பாவுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். தெரிஞ்சு போய் தானே வருத்தம் என்னன்ட்டுன்னு. அப்படி ஒரு நிலைமையில் இருக்கிற ஒன்றும் செய்ய இயலாது. ம், யோசிக்காங்க. இங்கே வேலை முடிஞ்சப்ப வேலை முடிஞ்சு இல்லை செய்யணும்.
கலவை கிடக்கு கொஞ்சம்.
ஹலோ இருக்கணே. சரி, பிரச்சனை இல்லை, பார்ப்போம். உறவுகள உதவி எப்படியோ ஷேர் பண்ணாங்கடா, கிடைச்சா வரட்டும். நான்.